அடுத்ததாக we round up.
ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாளில் இருந்து 3 வினாக்களை நீக்கி இறுதிப் புள்ளிகளை கணக்கிடுவதற்காக பரீட்சை திணைக்களம் எடுத்துள்ள தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று முற்பகல் பெற்றோர்கள் பரீட்சை திணைக்களத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டமையினால் குறித்த பகுதியில் பதற்றமான நிலைமை ஏற்பட்டிருந்தது. அதன்படி எதிர்ப்பு தெரிவித்த பெற்றோர்கள் சிலருக்கு பரீட்சை திணைக்களத்திற்குள் சென்று கடிதம் ஒன்றை வழங்குவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
இதனைத் தொடர்ந்து பெற்றோர்கள் உள்ளிட்டோர் தொடர்ந்தும் குறித்த பகுதியில் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் போலீசாரும் கலகத்தடுப்பு பிரிவினரும் அந்த இடத்திற்கு வரவழைக்கப்பட்டிருந்தனர். இதனைத் தொடர்ந்து பெற்றோர்கள் உள்ளிட்டோர் தொடர்ந்தும் குறித்த பகுதியில் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் போலீசாரும் கலகத்தடுப்பு பிரிவினரும் அந்த இடத்திற்கு வரவழைக்கப்பட்டிருந்தனர். இதேபோன்று இன்று பல பகுதிகளிலும் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2024ஆம் ஆண்டு தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற நிலையில் அதில் 3,23,879 பரீட்சார்த்திகள் தோற்றினர். எவ்வாறாயினும் அலவ்வ பிரதேசத்தில் உள்ள ஆசிரியர் ஒருவர் புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாளில் உள்ள சில வினாக்களுக்கு நிகரான வினாக்கள் கொண்ட வினாத்தாள் ஒன்றை பரீட்சைக்கு முன்னர் வெளியிட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டது. சம்பவம் குறித்து பல தரப்பில் இருந்து கிடைத்த முறைப்பாடுகளால் பரீட்சைகள் திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்தது. இதன்படி வினாத்தாள் தயாரித்த நிபுணர்கள் குழுவின் இணக்கப்பாட்டுடன் தொடர்புடைய 3 வினாக்களை நீக்கி இறுதிப் புள்ளிகளை வழங்க பரீட்சைகள் திணைக்களம் நேற்று தீர்மானித்திருந்தது. இந்நிலையில் நடைபெற்ற தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை ரத்து செய்யுமாறும் கோரியே இன்றைய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. நாவலமுல்ல மீகொடை வீதியில் சிறிமெதுரவத்த பிரதேசத்தில் பஸ்ஸின் சில்லுக்குள் சிக்கி பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. மீகொடதெனிய பிரதேசத்தை சேர்ந்த 57 வயதுடைய பெண் ஒருவரே உயிரிழந்துள்ளார். இவர் மற்றொரு நபருடன் சேர்ந்து தனியார் பஸ் ஒன்றில் ஏறுவதற்கு முயன்ற போது பஸ்ஸின் மிதிப்பலகையில் இருந்து தவறி வீழ்ந்து பஸ்ஸின் சில்லுக்குள் சிக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து விபத்தினை ஏற்படுத்திய பஸ்ஸானது சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மீகொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ராமேஸ்வரத்தை அண்மித்த கடற்பகுதியில் இந்திய கடல் எல்லைக்குள் அத்துமீறிய குற்றச்சாட்டில் 3 இலங்கை மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வங்காள விரிகுடா கடற்பகுதியில் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த இந்திய கடலோர காவல் படையினரால் குறித்த மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்கள் யாழ்ப்பாணத்தின் கொழும்புத்துறை மற்றும் தாழையடி உடுத்துறை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 34, 37 மற்றும் 44 வயதுடையவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக மண்டபத்தில் உள்ள தமிழ்நாடு கடலோர பாதுகாப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.